ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூலை 11, 2025 இன்றைய முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அனைவருக்கும் தந்தையின் சரியான அறிமுகம் கொடுத்து கீதையின் பகவான் யார் என்பதை நிரூபித்து சொல்ல வேண்டும். அப்போது உங்களுடைய பேரும் பிரபலமடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, நீங்கள் 4 யுகங்களையும் சுற்றி வந்துள்ளீர்கள். இதன் அடையாளம் பக்தி மார்க்கத்திலும் வழக்கமாக கொண்டாடப்படுகிறது. அது எது அப்படின்னு வந்திருக்குது. அதுக்கு பதில், குழந்தைகளாகிய நீங்கள் 4 யுகங்களையும் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் 4 யுகங்களையும் சுற்றி வந்துள்ளீர்கள். பக்தி மார்க்கத்தில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க சாஸ்திரங்கள், வேதங்கள் அதெல்லாம் ஒரு வண்டியில் வச்சு, அப்புறம் அந்த சிலைகள் போன்றவையெல்லாம் அந்த வண்டியில் வச்சு, அந்த தேரில் வச்சு வலம் வராங்க, நாலாபுறமும் சுற்றி வராங்க அப்படிங்கிறத சொல்கிறார். நீங்கள் 4 யுகங்களை சுற்றி வந்தீங்க, இவங்க அந்த சாஸ்திரங்கள் அதெல்லாம் வச்சு நாலாபுறமும் சுற்றி வராங்க. இதுதான் அதனுடைய வழக்கமாக இருக்குது. நீங்கள் பிராமணர்கள், தேவதைகள், சத்திரியர்களாக ஆகுறீங்க. இது போன்ற விஷயங்களை அவங்க அந்த மாதிரி செய்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பதிலில். அடுத்து முரளியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓம் சாந்தி, உங்களுக்கு ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வச்சிட்ருக்கேன். தந்தையினுடைய அறிமுகத்தை எல்லோருக்கும் சரியான விதத்தில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலையே பகவான் ஒளிப்புள்ளியானவர் அப்படின்லாம் சொல்லிடக்கூடாது, அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்றத சொல்கிறார். 2 தந்தைகள் இருக்காங்க. ஒன்று லௌகீக தந்தை, இன்னொன்று பாரலௌகீக தந்தை. லௌகீக தந்தை உடல் ரீதியான ஒரு தந்தை இருக்கார். எல்லாருக்குமே உடல் ரீதியான தந்தை இருக்காங்க இல்லையா, லௌகீக தந்தை. அப்போ அவங்கள காமிச்சிட்டு ஆத்மாவான நீங்கள் உங்களுக்கு பரலௌகீக தந்தை பரமாத்மா ஒருத்தர் இருக்கார், பகவான் ஒருத்தர் தான், உங்களுக்கு தந்தையும் ஒருத்தர் தான் அப்படின்னு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நீ உங்களுக்கு பகவான் ஒருத்தராக பலர் இருக்காங்களா அவங்கக்கிட்ட திருப்பி கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, பலர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நீயும் கடவுள் நானும் கடவுள் அந்த மாதிரி அவங்க பக்தி மார்க்கத்தில் பழகி வந்திருக்கிறதுனால மனிதர்கள் அப்படி சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் தெளிவாக இந்த விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பகவான் என்ன காரியம் செய்ய வந்திருக்கார் இங்கே அப்படின்னா, இது சங்கம யுகமாகும். கலியுகமும் சத்தியுகமும் சங்கமிக்கக்கூடிய ஒரு யுகம்தான். இந்த இடத்துல தான் வந்து சிவபகவான் வாராரு. அதைத்தான் சிவ ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடப்படுது. அந்த சிவ ஜெயந்தி எதுக்காக கொண்டாடப்படுதுன்னா, புது உலகத்தின் ஸ்தாபனை, சொர்க்கத்தின் ராஜ்யம் கொடுக்கறதுக்காக சிவபகவான் வந்திருக்காரு. உங்களை நரகத்திலேருந்து விடுவிச்சு சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்காரு. இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு நல்ல விதத்தில் சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறார். எப்படி ஆத்மாவை பார்க்க முடியாதோ அதே போல் பரமாத்மா தந்தையும் பார்க்க முடியாது, புத்தியினால் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். புத்தியினால் ஆத்மா நம்மளை உணர முடியும் இல்லையா, அதே போல் பரமாத்மா தந்தையும் புத்தியினால் பார்க்க முடியும் அப்படி தான் சொல்லணுமே தவிர டைரெக்டாக ஆத்மா ஒளி புள்ளியானவர், ஜோதி ரூபமாக இருக்கவர் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அது போக போக கொஞ்சம் காலம் உள்ளே வந்துட்டாங்கன்னா, சிஸ்டம்குள்ளே வந்துட்டாங்கன்னா அதை சொல்லி புரிய வைக்கிறது நல்லா இருக்குமே தவிர ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க குழப்பம் அடைவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்புறம் கீதையின் பகவான் யார் அப்படிங்கிறதையும் நிரூபித்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தந்தை நிராகாரமானவர். அவர் இந்த பாக்கியரதமான அந்த பிரம்மாவுடைய உடலை ஆதாரமாக எடுத்து வாயை பயன்படுத்தி நமக்கு ஞானம் சொல்கிறார். உங்களுக்கு ராஜயோகம் இதன் மூலம் இப்படி தான் கற்பிக்கப்படுது அப்படிங்கிறத சொல்கிறார். ஆனால் அங்கே கீதையின் பகவான் யார் அப்படின்னா கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் கொடுத்தது மாதிரி காமிச்சிட்டாங்க. அதுவுமே தவறாக போயிடுச்சு. அங்கேயும் கூட ஒரு நல்ல வசனம் இருக்குது. தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் மறந்து என் ஒருவனை நினைவு செய் அர்ஜுனா அப்படின்றது மாதிரி அங்கே பக்தி மார்க்கத்தில் சொல்லியிருக்காங்க. தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் மறந்து என்னை நினைவு செய்யின்னு கிருஷ்ணர் ஒருபோதும் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் தேகதாரியாக இருக்கார். தேகதாரியை நினைவு செய்கிறதுனால பாவக்கர்மங்கள் அழியாது, ஆஸ்தி எதுவும் கிடைக்காது. பாபா என்ன சொல்கிறார் அப்படின்னா, நிராகாரமான நான் தான் அந்த உபதேசத்தை கொடுத்தேன், ஆனால் பக்தி மார்க்கத்தில் அவங்க தலைகீழாக எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்பாவுடைய மகிமையை தூக்கி குழந்தைக்கு எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்பான்னு சொல்கிறது சிவபாபாவை, குழந்தைன்னு சொல்கிறது கிருஷ்ணரை சொல்கிறார். அப்போ மகிமையே தவறாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சத்தியுகத்தில் தான் இந்த லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் இருந்துச்சு. அவங்க தான் அங்கே வாழ்ந்த தேவி தேவதைகள் தான் 84 பிறவிகளின் சக்கரத்தில் வாராங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த பிரம்மா தான் இப்போ அந்த நாராயணனாக மாறுறாரு. அந்த நாராயணன் தான் மீண்டும் பிரம்மாவாகிறாரு. அதுக்கு தான் 84 பிறவிகள் ஆகுது அப்படின்னு சொல்கிறார். குழந்தைகளாகிய நீங்களும் அந்த சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அந்த 4 யுகத்துலேயும் சுற்றி வாரீங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் இந்த 4 யுகத்துலேயும் சுற்றி வாரீங்க, 84 பிறவிகள். அதை அப்படியே பக்தி மார்க்கத்தில் சாஸ்திரங்கள், ஜட சிலைகளை எல்லாம் தேரில் அமர்த்தி எல்லாத்தையும் ஊர்வலமாக சுற்றி வராங்க நாலாபுறமும். இது கூட அந்த பக்தி மார்க்கத்தின் பழக்கமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறார். நம்ம இப்படி சுற்றுறோம், அவங்க அப்படி சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாபா புரிய வச்சுருக்காரு. அடுத்து நீங்கள் இப்போ தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்க, மீண்டும் அந்த ராஜ்யத்திற்கு எஜமானர்களாக ஆயிடுவீங்க. சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடிய தந்தை ஒரே ஒருவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கீதையின் பகவான் யார் அப்படிங்கிறத நிரூபித்து சொல்லணும். அதற்கான உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் ஆலோசனை செய்யுங்க. ஆலோசனை செய்து தந்தைக்கு தந்தைக்கிட்டேயும் சொல்லுங்கள். முரளி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ முரளி கருத்தோடு இந்த கருத்துக்களையும் சேர்த்து நல்ல கருத்துக்களெல்லாம் சேர்த்து எழுதி அனுப்பிடலாம் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்படி அனுப்பணும் அப்படின்னா கூட யக்கியத்துக்கு செலவு மிச்சமாகும் அப்படின்னு சொல்கிறார். 2000 3000 மிச்சமாகும் இல்லையா? இப்போ 2000 3000 மிச்சமாகச்சுன்னா அதை வச்சு கூட ஒரு சென்டர் திறக்கலாம். அந்த மாதிரி பாபா செய்ய சொல்லியிருக்காரு. அப்புறம் நிறையா அந்த நோட்டீஸு அதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு நல்ல நல்ல சித்திரங்களெல்லாம் உருவாக்கி நல்ல நல்ல கருத்துக்களையெல்லாம் எளிமையாக மனிதர்களுக்கு புரிய வைக்கிறது மாதிரி கீதையின் பகவான் யார் அப்படிங்கிறத விஷயத்தெல்லாம் சித்திரத்தோடு புரிய வைக்கிறதுக்கு நல்ல விதத்தில் பிரிண்டிங் பண்ணி அதை விமானத்திலேருந்து தூக்கி கீழே போடணும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா மேலேருந்து ஏதோ விழுகுதுன்னு நினப்பாங்க. அப்போ அந்த மேலேருந்து விழும்போது அதில் பரமாத்மா தந்தையின் அறிமுகம் இருந்துச்சுன்னா அது கூட மனிதர்களுக்கும் புத்தியில் போய் தங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா மேலேருந்து ஒன்று விழுந்துச்சு, அதில் பகவானுடைய அறிமுகம் கிடைக்கிது அப்படின்னா அதுவும் ஒரு பெரிய விஷயம் இல்லையா அப்படிங்கிறதுக்காக அதை பாபா சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த சூட்சம வதனத்தின் விஷயத்தில் நீங்கள் மிகவும் ஆர்வமுடையவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். சூட்சம வதனம் காட்டப்பட்டிருக்குது, பிரம்மா விஷ்ணு சங்கரர் இருக்காங்க அப்படின்னு காமிச்சிருக்கோம் அப்படின்னா அவங்களுடைய பார்ட்டெல்லாம் சிறிதளவு தான். அப்போ அதெல்லாம் ஓரளவுக்கு சொன்னால் போதுமே தவிர ரொம்ப அதில் விஸ்தாரத்துலலாம் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறார். அங்கே என்ன காரியம் நடக்குது அப்படின்னா ஆத்மாவாக அழைக்கப்படுறது. அப்போ அந்த ஆத்மாக்கள் சரீரமிட்ட ஆத்மாக்கள் வராங்க. சிலர் அன்பு கண்ணீர் வடிக்கிறாங்க, சிலர் துக்கத்தின் கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயந்தான் நடக்குதே தவிர அதிலெல்லாம் விஸ்தாரமாக போக வேண்டியதில்லை. இதனுடைய விஷயம் கூட நாடகத்தில் பதிவாக இருக்குது. அந்த பிராமணர்கள் எங்கே அந்த கலியுக பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சாகாரத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்க ஆத்மாவை அழைக்கிறாங்க, இறந்த ஆத்மாக்களை தங்களுக்குள்ளே அழைக்கிறாங்க. அப்புறம் அது என்ன விரும்புதோ அதை இவங்க ட்ரெஸ் மாதிரி ட்ரெஸ்ஸு கேட்குதுன்னா ட்ரெஸ் போட்டுக்கிடுவாங்க. அப்புறமேல் அது என்ன சாப்பாடு கேட்குதோ அதெல்லாம் கொடுப்பாங்க.
இந்த கலியுக பிராமணர்கள் இறந்து போன ஆத்மாக்களை வர வச்சு ஏதோ செய்வாங்க. அதையும் பாபா உதாரணமாக சொல்லியிருக்கார். இந்த போன்ற விஷயங்கள்லாம் பக்தி மார்க்கத்தில் செய்துட்ருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து இதிலெல்லாம் நீங்கள் அதிகமான ஆர்வம் உடையவர்களாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையே ஒரு தந்தை நினைவில் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் நினைவில் இருந்து இப்போ நீங்கள் சத்துவ பிரதானமாக ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். தந்தைக்கிட்டேருந்து உண்மையான மகா வாக்கியம் தான் வரும் அப்படிங்கிறத மனிதர்கள் கொஞ்ச காலத்திலே புரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் நிரூபித்து சொல்லும்போது, தந்தையின் அறிமுகம் கொடுக்கறதா இருக்கட்டும், சித்திரத்தில் நல்ல விதத்தில் புரிய வச்சு சொல்லும்போது மனிதர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்போ கீதையின் பகவான் கிருஷ்ணர் கிடையாது, சிவபகவான் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இறுதி நேரத்தில் என்னவாகும்? விநாசம் ஏற்படும். அப்பையும் மனிதர்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த பாரதம் தான் சொர்க்கமாக இருந்துச்சு, இப்போ இது நரகமாக மாறி இருக்கு இல்லையா? இப்போ இங்கே பாருங்கள், ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் மற்ற இடத்துல எல்லாம் முதல்ல புகைச்சல் விநாசம் ஏற்படுறது எல்லாமே அந்த அயல் நாட்டில் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார். இங்கே ரத்த ஆறு ஓடும், பின்னாடி பாலாறும் நெய்யாறும் ஓடும் அப்படின்னு சொல்கிறார். சொர்க்கத்தில் பாலாறு நெய்யாறு ஓடும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா? அதுபோல் முதல்ல விநாசம் ஏற்படும்.
Screen off.
அப்போ இங்கே பாரத பூமி அழியாது, இருந்தாலும் இங்கே வெட்டுக்குத்து விளையாட்டம் நடக்கும், ரத்த ஆறு ஓடும், அப்புறம் பாலாறும் நெய்யாறும் ஓடும். அப்போ என்னென்ன செய்துக்கிட்டு இருக்காங்க மனிதர்கள்? அணுகுண்டு, ஏவுகணைகள் என்னென்னமோ தயார் செய்துக்கிட்டு இருக்காங்க முழு உலகத்தையும் விநாசம் செய்கிறதுக்காக. எல்லாத்தையும் கண்கூடாக பார்த்துட்ருக்கீங்க தானே அப்படிங்கிறாரு. இப்போ நீங்கள் தந்தை நினைவிலிருந்து சத்துவ பிரதானம் ஆயிட்டீங்க அப்படின்னா முக்திதாமம் போயிடுவீங்க. முக்திதாமம் போயிட்டு அப்புறம் தெய்வீக ராஜ்யம் வந்துடும் உங்களுக்கு. தெய்வீக ராஜ்யத்தில் வந்து ராஜ்யம் செய்வீங்க. அப்புறம் மேலும் மீண்டும் இந்த சக்கரம் சுற்றி வரும். துவாபர யுகத்தில் இஸ்லாமிய தர்மம், பௌத்த தர்மம், கிறிஸ்தவ தர்மம், எல்லா தர்மம் வந்து அப்புறம் இந்த மரம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகும். மீண்டும் இறுதி நேரம் வரும். அப்போ தந்தை மீண்டும் வந்து இந்த சொர்க்கத்தின் ஸ்தாபனை செய்து வைக்கிறேன். இந்த முழு ஞானமும் உங்கள் புத்தியில் இருக்குதுன்னா உங்களுக்கு எவ்வளோ குஷி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இதில் தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கான விஷயம்லாம் எதுவும் கிடையாது. ஸ்ரீமத் படி சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஏற்பட்டுருக்குது. இப்போ குழந்தைங்களாகிய நீங்கள் எல்லாரும் ஸ்ரீமத் படி நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களுக்கு பகவானே வந்து பாடம் கற்பிக்கிறார் அப்படிங்கிற அந்த சுத்த அகங்காரம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நமக்கு கடவுளே வந்து கற்பிக்கிறார், இனி நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி போதையிலையும் குசியிலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நம்ம சொர்க்கத்துக்கே எஜமானர்களாக ஆகிறோம் அப்படின்னா ஏன் உங்களுக்கு குசி மறைஞ்சு போயிடுது? காரணம் என்னென்னா தந்தையின் மீது ஏதாவது சந்தேக புத்தி வந்துடுது, அதனால தான் குசி மறைஞ்சு போயிடுது அப்படிங்கிறார். இந்த மாயை உங்களை நிறைய சந்தேக புத்தி உடையவர்களாக ஆக்குது அப்படிங்கிறார். அப்போ இதன் மீது மிகுந்த எச்சரிக்கை உடையவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதிகமாக உங்களுடைய கண்ணு தான் நிறைய ஏமாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறார். எதையாவது நல்ல பொருட்களை பார்க்கும்போது எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த ஆசை வந்துடுது, பேராசை தூண்டப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்புறம் பற்றுதலும் அந்த கண்ணு மூலமாகவே ஏற்படுது. இது என்னுடையது, என்னுடைய பொருட்கள், என்னுடைய வீடு, அந்த போல் பற்று பேராசை எல்லாமே இந்த கண்கள் மூலமாக தான் தூண்டப்படுது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த கண்கள் அந்த கெட்ட பார்வையெல்லாம் நல்ல பார்வையுடையதாக மாற்றணும். ஆத்மாவுக்கு ஞானம் கிடைச்சோடனே அந்த கெட்ட பார்வை மறைஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்கிறார். கண்களை எடுத்துடணும் அப்படிங்கிறது கிடையாது, ஆனால் பார்வையை மாற்றணும், கெட்ட பார்வையெல்லாம் நல்ல பார்வையாக மாற்றணும் அப்படிங்கிறத பாபா சொல்லி முரளி முடிச்சிருக்காங்க. அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரமில் உங்களுக்கு பகவானே வந்து கற்பிக்கிறார் அப்படிங்கிற அந்த போதை மற்றும் குசியில் இருக்கணும். எந்த விதத்திலும் சந்தேக புத்தி உடையவராக ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்டில் இந்த சூட்சும வதனத்தின் விஷயத்துலலாம் மிகுந்த ஆர்வம்லாம் இருக்கக்கூடாது, நினைவிலிருந்து சத்துவ பிரதானம் தூய்மையாகிறதுக்கான முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் உங்களுடைய கருத்துக்களெல்லாம் ஒன்றுபட்டு சொல்லுங்கள், தந்தைக்கு சரியான அறிமுகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரதானம், நேர்மையுடன் தேர்ச்சி பெறுவதற்கு முயற்சியின் வேகத்தை அதிகப்படுத்தி பிரேக்கை சக்திசாலியாக வைத்து கொள்ளக்கூடிய யதார்த்த யோகி ஆகுங்கள். விளக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிகழ்காலத்தின் சமயத்தில் முயற்சியின் வேகமும் அதிகமாக இருக்கணும், பிரேக்கையும் சக்திசாலியாக வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் அந்த நேர்மையான முறையில் உங்களால் தேர்ச்சி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இறுதி நேரத்தில் அந்த கடைசி சூழ்நிலையில் பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ உங்களுடைய சங்கல்பம் இருக்குது இல்லையா, அது அங்கே அங்கேயும் புத்தி அலைய வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்றத சொல்கிறாரு. அப்போ நீங்கள் அந்த சங்கல்பத்தை எல்லாம் ஒரு விஸ்தாரமாக போய்கிட்டே இருக்கும், அந்த விஸ்தாரத்தின் சங்கல்பத்தெல்லாம் ஒரே சங்கல்பமாக ஆக்கணும், அந்த மாதிரி ஒரு பயிற்சி இருக்கணும் உங்களுக்கு, அதுக்கு தான் பிரேக் வேணும் அப்படின்னு சொல்கிறார். எதுக்கான அந்த பிரேக் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா, சங்கல்பத்தெல்லாம் நிறுத்தக்கூடிய பிரேக்கு, அந்த பிரேக் உங்கள்கிட்ட இருக்கணும். எவ்வளோ நேரம் உங்களால் ஒரே சங்கல்பத்தில் நிலைச்சிருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் ஒரே சங்கல்பத்தில் நிலைச்சிருப்பதற்கான பயிற்சி செய்யணும் அப்படின்றத சொல்கிறார். அப்போ தான் உங்களை யதார்த்தமான யோகி அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி அந்த பலவிதமான சூழ்நிலைகள் பிரச்சனைகள் இருக்கும் இறுதி நேரத்தில், அப்போ எப்படி பிரச்சனைகள் இருக்கும்போது புத்தி அங்கங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். எப்படி ஒரே சங்கல்பத்தில் அப்படி நிலை பெற செய்கிறது அப்படின்னா, பிரச்சனைகள் எல்லாமே எந்த ரூபத்தில் இருக்கும் அப்படின்னா தேகம், தேகத்தின் உறவுகள், தேக பொருட்கள், தேக உலகம், தேக உலகாய விஷயங்கள். இந்த தேகத்தின் விஷயம் எல்லாம் இருக்குதோ எல்லாமே அழிஞ்சு தான் போக போகுது அப்படிங்கிற தெளிவான விஷயம் நம்ம புத்தியில் இருக்கணும். நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டுமே இருக்கணும். நான் ஆத்மா அப்படிங்கிறது தான் அந்த பிரேக் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஒரே சங்கல்பமும் அதே தான். அந்த ஒரே சங்கல்பம், நான் ஆத்மா, என்னுடைய தந்தை பரமாத்மா அப்படிங்கிற அந்த ஒரே சங்கல்பத்தில் நினச்சிருந்தீங்க அப்படின்னா தேர்ச்சியோடு பாஸ் ஆகிடுவீங்க, யதார்த்தமான யோகியாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். இதை தான் தீவிர வேகத்தில் அந்த முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். நினைவு யாத்திரையிலே இருங்க அப்படிங்கிறத சொல்கிறார். ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா தந்தையே அந்த மன்மனா பவ நிலையிலே நிலைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த பயிற்சி செய்கிறது தான் என்ன சொல்கிறாரு, யதார்த்தமான யோகா அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுடைய முயற்சியை தீவிர வேகத்தில் கொண்டுட்டு போங்கன்னு சொல்கிறாரு. நேர்மையான முறையில் தேர்ச்சி அடையினாலும் இந்த விஷயந்தான் ஆதாரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஒரு நிமிஷத்தில் புத்தி அங்கங்கே அலைஞ்சிட்டே இருக்கும். அந்த பல பிரச்சனைகளை அலைஞ்சிட்டே இருந்தாலும் ஒரு செகண்டில் ஸ்டாப் அப்படின்னு சொன்னோடனே ஸ்டாப் ஆகிடணும். உங்களுடைய சங்கல்பம் ஸ்டாப் ஆகிடணும் அப்படின்னா நான் ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே டக்குன்னு அந்த புத்தி ஸ்டாப் ஆகிடும். சுற்றி நடக்கிறது எல்லாமே ட்ராமா, நத்திங் நியூ, எதுவுமே புதுசு இல்லை. போன கல்பத்தில் இதே போல் தான் விநாசமாச்சு, அதே போல் தான் இந்த கல்பத்தில் விநாசமாக போகுது. ஒவ்வொரு கல்பமும் விநாசம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் ஆத்மா அழிவற்றவன் இல்லையா அப்படிங்கிற அந்த உணர்வுலேயே இருந்தீங்க அப்படின்னா ஆத்மா நான் ஆத்மா, என்னுடையவர் பரமாத்மா, சுற்றி நடக்கிறதெல்லாம் ட்ராமா, அதுவும் நன்மைக்கான ட்ராமா, ட்ராமா ரிப்பீட் ஆகிக்கிட்டு இருக்குது. போன கல்பத்தை என்ன நடந்துச்சு அதே தான் நடந்துக்கிட்டு இருக்குது இப்படிங்கிறது மாதிரி அந்த சிரேஷ்டமான சங்கல்பம் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா தேர்ச்சி ஆகிடுவீங்க, நேர்மையான முறையில் தேர்ச்சி அடைஞ்சிருவீங்க அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. அந்த மூணு விஷயந்தான் ஆத்மா, பரமாத்மா, ட்ராமா. அதை தான் திரிசூல ஞானம் அப்படின்னு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். திரிசூலத்தில் 3 ஈட்டி இருக்கும் இல்லையா, அதே போல் தான் இந்த ஆத்மா, பரமாத்மா, ட்ராமா அப்படிங்கிறது. இந்த கிருஷ்ணர் கூட அந்த தலையில் அந்த 3 விதமான கோடு போட்டிருப்பாங்க இல்லையா, நாமம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதுக்குரிய அடையாளமும் அதுதான் ஆத்மா, பரமாத்மா, ட்ராமா. அந்த சிவப்பு கலரில் இருக்குது இல்லையா, அது பரமாத்மாவினுடைய கோடு. சைடில் 2 வி மாதிரி இருக்கும் இல்லையா அந்த நாமம் போடும்போது, அது ஒன்று ஆத்மா, இன்னொன்று ட்ராமா. இந்த விஷயம்தான் எப்போவும் உங்கள் புத்தியில் இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா யதார்த்தமான யோகியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாபா. இவ்வளோ விஸ்தாரமாக பாபா சொல்லலை, நான் என்னோட தாரணையில் உங்களுக்கு சொல்லி புரிய வச்சிட்ருக்கேன். அடுத்து ஸ்லோகன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் சேவகர்கள், கீழ்ப்படிந்த சேவகர்கள் ஒருபோதும் சோம்பேறியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் எல்லாம் சேவாதாரிகள் தான், நீங்கள் ஒருபோதும் சோம்பேறியாக இருக்க முடியாது. நீங்கள் எல்லோரும் கீழ்ப்படிந்த சேவகர்கள். சேவகன் என்றாலே எப்போதும் சதா சேவையில் ஈடுபட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
சேவாதாரி அப்படின்னாலே சதா சேவையில் ஈடுபட்டுட்டே இருக்கணும். மனசா சேவை இருக்குது, வாட்சா சேவை இருக்குது, கர்மனா சேவை இருக்குது, பார்வை மற்றும் உள்ளுணர்வின் மூலமாக வைப்ரேஷன்ஸ் கொடுக்கக்கூடிய சேவை இருக்குது, யோகதானம் செய்யக்கூடிய சேவை, எவ்வளோ சேவை இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக செய்துகிட்டே இருக்கணும் சேவாதாரி குழந்தைங்க அப்படின்னு சொல்கிறார். 6 விதமான சேவை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அது எல்லாத்தையும் செய்துட்ருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அவ்யக்த இஷாரா, எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்கள், சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஊசியின் மூலமாக, இந்த காலத்தில் ஊசியின் மூலமாக ரத்தத்தில் சக்தியை நிரப்புறாங்க இல்லையா, அதே போல் உங்களுடைய சங்கல்பம் சிரேஷ்டமானதாக ஒரு ஊசி போன்றதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நம்மளுடைய சங்கல்பம், அதாவது நம்மளுடைய உயர்ந்த சங்கல்பம் ஊசி போல் வேலை செய்யணும். உங்களுடைய உயர்ந்த சங்கல்பம், அந்த சங்கல்பத்துக்குள்ளே ஒரு சக்தியை நிரப்பிடணும் அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய சங்கல்பம், அந்த சங்கல்பத்துக்குள்ளே சங்கல்பத்தின் சக்தி சேமிப்பாயிடணும் அப்படின்னு சொல்கிறார். ஏதாவது கெட்ட சங்கல்பம் இருக்குது, வீணான சங்கல்பம் இருக்குதுன்னா உங்களுடைய உயர்ந்த சங்கல்பம் அந்த சங்கல்பத்தெல்லாம் மாற்றிடணும். அந்த சங்கல்பத்துக்குள்ளே சக்திசாலி நிலையை உருவாக்கிடணும். இதுதான் இந்த மாதிரி சேவை தான் இந்த நேரத்துக்கு மிகவும் அவசியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய பாதுகாப்புக்காக சுபமான சங்கல்பம், உயர்ந்த சங்கல்பம், பயமற்ற அந்த சங்கல்பம், அந்த சக்தியெல்லாம் இப்போ சேமிப்பு செய்துக்கோங்க. அந்த எண்ணங்களின் சக்தியை மொத்தமாக சேமிப்பு செய்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் இறுதி நேரத்தில் அந்த அழகான எல்லையற்ற காரியம் ஒன்று இருக்குது இல்லையா, அந்த எல்லையற்ற காரியத்தில் உதவியாளராகவும் ஆக முடியும், அந்த எல்லையற்ற ராஜ்யத்துக்கு நீங்கள் அதிகாரியாகவும் ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.